Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வெயிலுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான சில்லுன்னு ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த hair dye வந்து எல்லா வயதினரும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது தலையில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் குளிச்சுக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஒரு ஒரு மணி நேரத்துலேயே ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்லா ரெடி பண்ணி ஒரு ஓவர் நைட் வச்சுருங்க. ஓவர் நைட் வச்சுட்டு மறுநாள் நம்ம எடுக்கல காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சொல்லவே முடியாத அளவுக்கு நல்ல கலர் வந்து மாறி இருக்குது. இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ நல்லா ஜில்லுன்னு இருக்கிறது கூட இல்லாமல் நல்லா ஒரு மணி நேரத்துலேயே சூப்பராக வந்து நம்ம முடி வந்து கருப்பாயிரும். வெள்ளை முடியெல்லாம் ஒரு மணி நேரத்தில் கருப்பாகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள் வீடியோவை. நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. கையில் இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்கு, என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு. நல்லா அந்த முடியில் போட்டிங்க அப்படின்னா இந்த மை இருக்கு இல்லையா, கண்மை இருக்கு இல்லையா, அந்த கண்மை மாதிரி வந்து முடியில் வந்து பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே நல்லா கருப்பாக செமையாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரங்கிறது நீங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட ஃபஸ்ட் டைம் வந்து வைக்கலாம். வைக்கிறப்ப இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். சரி, இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம என்ன பொருள் வச்சு எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டைக்கு மெயினாக முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. கண்டிப்பாக கத்தாழை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரிசல்ட்டும் நம்மளுக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். அது இந்த வெயில் சீசனுக்கு நம்ம அந்த கத்தாழை வந்து யூஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து நல்லா குளிர்ச்சி கிடைக்கும் முடி முடிக்கு. அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், நல்ல நரைமுடியை வராமல் தடுக்கும். இதோட ஒரு ஒரு இதழ் மட்டும் எடுத்தால் போதுங்க. அந்த கற்றாழையில் ஒரு சைடு இருக்கு இல்லையா, அந்த ஒரு இதழ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு இதழ் மட்டும் ஃபுல்லாக நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கற்றாழை ஜெல்லியில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் மீதி அப்படியே வந்து நம்ம கவரில் சுற்றி வச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு இதை வந்து நம்மளை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். கற்றாழை வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கணுங்க. இந்த மாதிரி மஞ்சள் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு வாஷ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து வாஷ் பண்ணிடுங்க. இது வந்து சைடில் இருக்கு இல்லையா அந்த முள், அதை மட்டும் சீவி எடுத்துருங்க. சீவி எடுத்துகிட்டு நம்ம ஜெல்லு மட்டும் தனியாக எடுக்கணுமானா தேவையில்லை. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிடுங்க. ஏன்னா அதெல்லாம் தனியாக எடுக்கிறப்ப ரொம்ப லேட் ஆகும். இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் ஜெல்லை. அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி குட்டி பீஸாக வந்து போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவுமே பெருசாக போடாதீங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா ஜெல் எப்படி தெரியுதுன்னு? இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் நீங்கள் அப்படியே வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் அரைச்சி. அதே மாதிரி இருக்கிற கத்தாழை எல்லாத்தையுமே நல்லா முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு அந்த ஒரு இதில் வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து நம்ம இந்த சோத்து கத்தாழையை போட்டுடலாம். இதுக்கு சோற்று கற்றாழை அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இதை நீங்கள் வெறும் வயிற்றுல இந்த ஜெல்லு மட்டும் காலையில் நேரம் வந்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ரொம்ப கிளியர் பண்ணி கொடுக்குங்க. ஹீட்டை வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கும். கற்றாழை அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. முடி வளர்ச்சியை அப்படி தூண்டி கொடுக்கும். ஜெல்லை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்போ இந்த மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு இந்த வயிறு வலி, மாதவிடாய் பிரச்சனை எந்த தொந்தரவு இருந்தாலும் க்யூர் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு மருந்து தான் இது வந்து ஆலோவேரா. இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த முள்ளெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது பாருங்கள், ஒரு கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி வந்து சேர்த்து இதை நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் சோற்று கற்றாழையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிக்கோங்க. லைட்டாக ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க.
இது மெதுவாக தான் ஃபில்டர் ஆகும். ஏன்னா அது ஜெல் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும். காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் போட்டு பிழிஞ்சிங்கன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு ஜெல்லு கிடச்சிரும். நல்லா கையில் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விழுகும். இது வந்து என்னென்னா இந்த ஆளி விதையெல்லாம் போட்டு அந்த ஜெல்லு வரும்ல, அந்த மாதிரி வரும். நம்ம வந்து இந்த ஏன் ஃபில்ட்ரு பண்ணுறோன்னா அந்த தலையில் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும், அதுக்காக. ஆனாலும் நல்லாவே இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். தலையில் நல்லா அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த ஜெல்லு மட்டும் நம்மளுக்கு தனியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு வந்து இது குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் தலையில் இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை குளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அலசுறப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஜெல்லை மட்டும் நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த திப்பு திப்பாக இருக்கு இல்லையா, அரைப்படாமல், இது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, இதை நம்ம எடுத்துடலாம். இது வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி அந்த ஜெல்லை வேணால் நம்ம எடுத்துக்கலாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு நம்ம இருக்கிற ஜெல்லை மட்டும் நம்ம ரெடி பண்ணலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. ஜெல்லு இந்த மாதிரி தான் எடுக்கணும். நீங்கள் ரொம்ப ரெண்டு டம்ளர் மூணு டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இதோட எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இது ஒரிஜினலாக நம்ம அரைச்சி எடுக்கிறப்போ நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இப்போ வாங்க ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா இரும்பு கடாய் கண்டிப்பாக அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெல்லிக்காய் பவுட்ரு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆம்லா பவுட்ரு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு அளவுக்கு வறுபட்டுச்சுன்னா ஓகே தான். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. லைட்டாக கலர் மாறினா போதும். எதுக்காக இதை வறுக்கிறோம் அப்படின்னா கற்றாழையும் வந்து குளிர்ச்சி, நெல்லிக்காய் பவுடரும் வந்து குளிர்ச்சி. அதனால் கொஞ்சம் இது நீங்கள் ரோஸ்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தலைவலி பிரச்சனை கம்மியாகும். ஹேர் டை வந்து நல்லா கருப்பாக நல்லா திக்காக நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் இப்போ நெல்லிக்காய் பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மருதாணி, வேறு கரிசலாங்கண்ணி பொடியெல்லாம் ஆட் பண்ணலாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு தேவையான பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாமே ஆட் பண்ணுமான்னு கேட்டால் தேவையில்லை. நெல்லிக்காய் பவுடர் மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணிங்கனாவே நல்லா கலர் கொடுக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை நம்ம எடுக்கலாம். இது வாரத்தில் நீங்கள் இந்த ஹேர் டை வந்து ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு வர்றப்போ. அப்புறம் மாதத்தில் வந்து ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வர வர ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணிட்டே வரலாம். நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் யூஸ் பண்ணால் தான் ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். முடியும் நல்லா கரு கருன்னு வெள்ளை முடியெல்லாம் மாறி சூப்பராக கருப்பாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கலர் வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மாறினாலே நம்மளுக்கு ஓகே தான். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாவே போதும். அவ்வளோதாங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக காப்பி பவுட்ரு, எந்த ஒரு இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுட்ரு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வறுக்க வேண்டாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த காப்பி பவுடர் வந்து சேர்த்தா போதும். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா காப்பி பவுடர் போட்டால் உருகுது பாருங்கள் அப்படியே. இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சுக்கலாம். நல்லா காப்பி பவுடரும் நெல்லிக்காய் பவுடரையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஜெல்லை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் இதில் கூட நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா ரிசல்ட் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் இதை நம்ம வந்து ஓவர் நைட்டு தான் வைக்க போகிறோம். நம்ம உடனே இது வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கருமையாக மாறி இருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கிறப்பவே அந்த ஜெல்லை வந்து நீங்கள் இதில் சேர்த்துருங்க. ஏன்னா சூடு ஆறிடுச்சுன்னா அந்த ஜெல்லும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கா, கொஞ்சம் சூடாக இருக்கையிலே ஊற்றிட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் சூடில் ஊற்றுறப்போ நம்மளுக்கு அந்த குளிர்ச்சி கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு. தண்ணி நீங்கள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஒரு கற்றாழை அந்த மடல் வந்து போட்டிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கட்டி இல்லாமல் நம்ம காப்பி பவுடரும் சேர்த்துருக்கோமா, அதனால் இது காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரும்பு கடாயோட எஃபெக்ட் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா வந்து கரு கருன்னு அப்படியே கண்மை மாதிரி மாறிடுங்க. நல்லா ஓவர் நைட்டு கம்பல்சரி ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது இது வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு எட்டு மணி நேரமாவது இதை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கொஞ்சம் ஆற விட்டுட்டு நான் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது காலையில் பாருங்கள் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இப்போ அந்த hair dye வந்து என்ன கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா ஓவர் நைட் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக டை வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா செம்மையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இது நம்ம தலையில் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் வச்சுருந்தோம்னா போதுங்க, ரொம்பவுமே செம்மையாக வந்து கலர் ஆயிருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது எப்படி இதை அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு.
இந்த வெயிலுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. இதை நம்ம ஓவர் நைட் வச்சு நம்ம ரெடி பண்ணி போடையில் நல்லா அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுனால நல்லாவே நல்லா பிளாக் ஆகிருக்கு பாருங்கள். இப்போது இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம தலையில் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா ஹேர் டை மாதிரி தாங்க. நல்லா இந்த மாதிரி தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு எந்த நேர் வந்து உங்களுக்கு நல்லா வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இது நல்லா வந்து நம்ம கற்றாழை சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஷாம்பு மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஜில்னஸாக குளு குளுன்னு இருக்கும். ஒரு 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 மணி நேரம் மட்டும் இதை விட்டுட்டு நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா வெள்ளை முடி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். நல்லா கலர் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். இந்த மாதிரி எல்லா ஹேர் டையும் ஒரே மாதிரி தான். கரெக்டாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ப்ரஷ் இருந்ததுன்னா நீங்கள் ப்ரஷ்ஷில் கூட பண்ணிக்கலாம், கையில் பிடிக்கல அப்படின்னா. பார்த்திங்களா, இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிவிட்டு நம்ம ப்ரஷ்ஷில் கூட எடுத்து பண்ணுறப்போ நல்லா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பிரித்து இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நம்ம இந்த ப்ரஷ்ஷை வச்சு கூட நம்ம எல்லா இதுலேயும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நேரம் இப்போ நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், ஸ்பாட் ஸ்பாட்டாக அந்த மாதிரி முடியை எடுத்துகிட்டு ப்ரஷ் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரஷ்ஷு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு பாருங்கள், இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஃபுல்லாக வந்து எல்லா முடியிலையும் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா முடியிலையும் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் டை வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா கரு கருன்னு இந்த முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளை முடியெல்லாம் இருந்துச்சு இல்லையா, சுத்தமாகவே மாறிடுச்சு. இந்த ஹேர் டை வந்து நல்லா ஹெர்பல் ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து ஹேர் டை வந்து யூஸ் பண்ணால் அக்கா வாஷ் பண்ணிவிட்டு காமிங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணியே காமிச்சிட்டேன். நல்லா கருப்பாக இருக்குது. இது நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து போட்டுகிட்டே வர்றப்போ உங்களுக்கு நல்லாவே வந்து கலர் மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.